இன்னைக்கு நிறைய சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கு. பிரியாணி, முட்டை, பப்ஸு, முறுக்கு, ஜூஸுன்னு நிறைய இருக்குது. இன்னும் எல்லாத்தையும் ஒரு பிடி பிடிச்சி நான் நல்லா சாப்பிட போகிறேன். இது சாப்பாடு இறங்கவே மாட்டேங்குது, இது மேலே இறங்கவே மாட்டேங்குது. போதும், இனி இந்த சாப்பாடெல்லாம் கொண்டு வேஸ்ட்டாக குப்பை தொட்டியில் போட்டான், எனக்கு இறங்கவே மாட்டேங்குது. டேய், இந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு வேஸ்ட்டை குப்பை தொட்டியில் கொண்டு போடணும்னு நீ சொல்கிறியே, டேய் ஒன்னே ஒன்று பாருடா. டேய், சாப்பாடு எப்போவுமே நீ வந்து ஆர்டர் பண்ணும்போது உனக்கு எவ்வளோ சாப்பிட முடியுமோ அதுக்கு தக்கன ஆர்டர் பண்ணு. இப்போ அளவுக்கு அதிகமாக ஆர்டர் பண்ணி உன்னால் சாப்பிட முடியாமல் வேஸ்ட்டை வந்துட்டு நீ குப்பை தொட்டியில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறியே. டேய் இங்கே பாரு, அந்த வேஸ்ட்டை நீ வந்துட்டு போடுற இடத்துல ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சிக்க. டேய், இந்த உலகத்தில் வந்துட்டு ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற எவ்வளோ பேர் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க தெரியுமாடா. டேய், நீ வந்துட்டு சாப்பிட்றது உன்னால் சாப்பிட முடியல, அதில் வந்துட்டு நீ கைப்படாத உணவு இருக்கண்டா, அந்த உணவை எடுத்து நீ குப்பை தொட்டியில் போடுறது பயில அந்த உணவை எடுத்து பார்சல் பண்ணி போகிற இடங்களில், தெரு ஓரங்களில், வழிகளில் எத்தனையோ பேர் இருப்பாங்க சாப்பாட்டு கஷ்டப்படுற, அவங்களும் நீ பார்சல் பண்ணி கொடுத்தேன்னா அவங்களுக்கு அன்னையும் அன்றாடம் உள்ள உணவு கிடைக்கும். அவங்க வந்துட்டு உணவு நீ கொடுக்கறதுனால அது வந்து புண்ணியமாக அமையும்டா. டேய், ஒரு விஷயம் மட்டும் நீ வந்துட்டு தெளிவாக தெரிஞ்சிக்க வேண்டிய என்னென்னா, நீ வந்துட்டு சாப்பாடு ஆர்டர் பண்ணும்போது நீ அளவுக்கு மீறி ஆர்டர் பண்ணும்போது அந்த உணவு நீ வேஸ்ட்டாக போகும்போது அது வேஸ்ட்டாக தான் போகுது, அதனால ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனால எப்போவுமே உணவு அளவோடு ஆர்டர் பண்ணு. அளவுக்கு மீறி அந்த உணவு உங்ககிட்ட இருந்தாலும் அந்த உணவை வந்துட்டு கைப்படாத உணவை ஏழைகளுக்கு கொடுக்க பாடுறா. இங்கே மட்டும் இல்லைடா, ரெஸ்டாரண்ட்டு போகும்போது நிறைய பேர் சாப்பாடு ஆர்டர் பண்ணிவிட்டு அவங்களுக்கு சாப்பிட முடியாமல் மீதியை வந்துட்டு அதிலே வச்சுட்டு போவாங்க. அது வந்துட்டு வேஸ்ட்டாக தான் போகுது. அதே இடத்துல நம்ம அந்த உணவை வந்துட்டு அங்கே இருக்கிறவங்கள்ட்ட பார்சல் பண்ண சொன்னால் அவங்க அழகாக வேற்று பார்சல் பண்ணி தருவாங்க. அந்த பார்சல் பண்ணி தர உணவை நம்ம வெளியில் எங்கேயாவது போகும்போது சாப்பாடு கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம அந்த பார்சலை கொடுத்தாச்சுன்னா அவங்க சந்தோஷமாக மகிழ்ச்சியாக சாப்பிடுவாங்க. அந்த நேரம் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு நேரம் பசியும் அடங்கும், அதுவும் அவங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு புண்ணியமாக வந்துட்டு அமையும். உனக்கும் உன் தலைமுறைக்கும் நல்ல ஒரு புண்ணியமாக அமையும். எப்போவுமே நம்ம உணவு வந்துட்டு ஆர்டர் பண்ணும்போதும் சரி, நம்ம சாப்பிடும் போதும் சரி, அளவோடு நம்ம வந்துட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு வேஸ்ட் பண்ணாமல் அந்த உணவுல வந்து நாலு பேருக்கு கொடுத்து நம்ம உதவும் வாழ்க்கை என்னைக்குமே சந்தோஷமாக இருக்கும். அதே போல் கல்யாண வீடுகளை எடுத்துக்கிட்டாலும் அப்படி தான். நிறைய ஃபங்க்ஷன், கல்யாண வீடு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், பர்த்டே ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், வீடு பாலுகைப்பு ஃபங்க்ஷன், இப்படி நிறைய ஃபங்க்ஷன் நடக்கிற இடங்கள்ல அங்கே உணவு வைக்கும்போது மீதி வரக்கூடிய உணவை வந்துட்டு அதை ஏதாவது குண்டு தோண்டி அதில் வந்துட்டு தட்டை பார்ப்பாங்க, வேஸ்ட்டை ஒதுக்க பார்ப்பாங்க.
எப்போவுமே வந்துட்டு அந்த உணவு மீதி வரக்கூடிய உணவை வந்துட்டு ஏதாவது ஒரு ஆசிரமங்கள்லையோ ஏழைகளுக்கு யாருக்காவது கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்துட்டு அன்னைக்குள்ள நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கும். எப்போவுமே உணவுன்னு சொல்கிறது இன்னையுள்ள கால இயற்கை எல்லாருக்கும் முக்கியமான ஒன்று வாழ்க்கையில். நம்ம அதை வந்துட்டு நம்ம வேஸ்ட் பண்ணாமல் நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம திருப்தியாக சாப்பிட்டுட்டு மீதி இருந்தாச்சுன்னா நாலு பேருக்கு நம்ம கொடுத்து உதவும் போது வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். இன்னும் மகிழ்ச்சியாக வந்துட்டு நம்ம உலக வாழ்க்கையில் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கலாம்.